பணிகள் அதிகாரம் இருபத்தி ஆறு அகிரிப்பா பவுலை நோக்கி நீர் வழக்கை எடுத்துரைக்க அனுமதிக்கிறேன் என்று கூறினார் உடனே பவுல் தமது கையை உயர்த்தி தம் நிலையை விளக்கத் தொடங்கினார் அகிரிப்பா அரசே யூதர் எனக்கு எதிராக சாட்டும் அனைத்து குற்றங்களையும் பொறுத்தமட்டில் என் நிலையை இன்று உமக்கு முன் நான் விளக்க போகிறேன் இது எனக்கு கிடைத்த நல்லதொரு வாய்ப்பு என்று கருதுகிறேன் ஏனெனில் அவர்களுடைய சிக்கல்களையும் குறித்து நீர் நன்கு அறிந்தவர் ஆகவே நான் சொல்வதை பொறுமையுடன் கேட்குமாறு உம்மிடம் வேண்டுகிறேன் நான் இளமை முதல் என் இனத்தாரிடையே எருசலேமில் எப்படி வாழ்ந்து வந்தேன் என்பதை யூதர் அனைவரும் தொடக்க முதல் அறிவர் நான் நமது சமயத்தில் மிகவும் கண்டிப்பான பரிசய கட்சி முறைப்படி வாழ்ந்து வந்தேன் என்பதும் தொடக்க முதல் அவர்களுக்கே தெரியும் விரும்பினால் அவர்களே அதற்கு சான்று கூறலாம் நம் மூதாதையருக்கு கடவுள் அளித்த வாக்குறுதியை நான் எதிர்நோக்குவதால் தான் இப்போது விசாரணைக்காக நிறுத்தப்பட்டுள்ளேன் இந்த வாக்குறுதி நிறைவேறும் என்று எதிர்நோக்கி நாம் பன்னிரு குலத்தினரும் கடவுளை அல்லும் பகலும் ஆர்வத்துடன் வழிபடுகின்றனர் அரசே இந்த எதிர்நோக்கை நானும் கொண்டுள்ளதால் யூதர்கள் என் மீது குற்றம் சுமத்துகிறார்கள் கடவுள் இறந்தோரை உயிர்த்தல செய்கிறார் என்பதை இங்கிருக்கும் நீங்கள் ஏன் நம்ப முடியாத ஒன்றாக கருதுகிறீர்கள் நானும் கூட நாசிரேத்து இயேசுக்கு எதிராக பல செயல்களை செய்ய வேண்டுமென நினைத்து கொண்டிருந்தேன் இதைத்தான் நான் எருசலேமில் செய்தேன் இறைமக்கள் பலரை சிறையில் அடை சிறையில் அடைக்க தலைமை குருக்களிடம் அதிகாரம் பெற்றேன் அவர்களுக்கு மரண தண்டனை கொடுக்க நானும் என் இசைவை தெரிவித்தேன் கடவுளை பழித்துரைக்க அவர்களை பலமுறை நான் கட்டாயப்படுத்தினேன் தொழுகை கூடங்களிலும் அவர்களை தண்டனைக்கு ஆளாக்கினேன் மேலும் நான் வெளியே உள்ள நகரங்களுக்கும் சென்று அங்குள்ளோர் மீது வெகுண்டெழுந்து அவர்களை துன்புறுத்தினேன் இந்நோக்கத்துடன் நான் தலைமை குருக்களிடம் அதிகாரமும் அனுமதியும் பெற்றுக்கொண்டு தமஸ்குவுக்கு சென்றேன் போகும் வழியில் நடுப்பவல் வேளையில் அரசு கதிரவனை விட அதிகமாக சுடர் வீசிய ஒளி ஒன்று வானிலிருந்து தோன்றி என்னையும் என்னோடு வந்தவர்களையும் சுற்றி ஒளிர்ந்ததை நான் கண்டேன் நாங்கள் அனைவரும் தரையில் விழுந்தோம் எபிரேய மொழியில் சவுலே சவுலே ஏன் என்னை துன்புறுத்துகிறாய் தாற்றுக்கோளை உதைப்பது உனக்கு இருக்கும் என்று ஒரு குரல் ஒலித்ததை கேட்டேன் அதற்கு நான் ஆண்டவரே நீர் யார் என்று கேட்க அவர் நீ துன்புறுத்தும் ஏசு நானே எழுந்து நிமிர்ந்து நில் என் ஊழியனாகவும் சாட்சியாகவும் உன்னை ஏற்படுத்தவே நான் உனக்கு தோன்றினேன் நீ என்னை கண்டது பற்றியும் நான் உனக்கு காண்பிக்க போவதை பற்றியும் சான்று பகர வேண்டும் உன் மக்களிடம் இருந்தும் பிற இனத்தவரிடம் இருந்தும் நான் உன்னை விடுவிப்பேன் பிற இனத்தவரிடமே உன்னை அனுப்புவேன் நீ அவர்களை இருளிலிருந்து ஒழிக்கும் சாத்தானின் அதிகாரத்தில் இருந்து கடவுள் கடவுளிடத்துக்கும் திரும்புமாறு அவர்கள் கண்களை திறக்க வேண்டும் இவ்வாறு அவர்கள் தங்கள் பாவங்களிலிருந்து மன்னிப்பை பெற்றுக் கொள்வார்கள் என்னிடம் நம்பிக்கை கொண்டு தங்களை தூயோராக்கி கொண்டவர்களோடு உரிமை பேறு அடைவார்கள் என்றார் ஆகையால் அகிரிப்பா அரசே அந்த விண்ணக காட்சிக்கு நான் கீழ்ப்படிந்தேன் ஆகவே முதலில் தமஸ்குவிலும் பின் எருசலேமிலும் யூதயாவின் அனைத்து பகுதிகளிலும் வாழ்வோரிடமும் பிற இனத்தாரிடமும் சென்று அவர்கள் மனம் மாறி கடவுளிடம் திரும்ப வேண்டும் என்றும் மனம் மாறியவர்கள் என்பதை அதற்கேற்ற செயல்களால் அவர்கள் காட்ட வேண்டும் என்றும் அறிவித்தேன் இதன் காரணமாக யூதர்கள் கோவிலில் என்னை கைது கைது செய்து கொல்ல முயன்றார்கள் ஆயினும் கடவுளின் உதவி பெற்று இந்நாள் வரை இறைவாக்கினரும் மோசையும் நடக்கவிருப்பதாக கூறியதையே நானும் சிறியோருக்கும் பெரியோருக்கும் சான்றாக கூறி வருகிறேன் அதாவது மெசியா துன்பப்படுவார் எனினும் முதலில் உயிர்த்தெழுந்து நம் மக்களும் ஒளி பெறுவர் என அவர்களுக்கு அறிவிப்பார் என்று அவர்கள் கூறியதையே நானும் கூறி வருகிறேன் இவ்வாறு பவுல் தம் நிலையை விளக்கி கொண்டிருந்த போது பெஸ்து உரத்த குரலில் பவுலே உனக்கு பித்து பிடித்து அதிக படிப்பு உன்னை பைத்தியக்காரனாக மாற்றிது என்றார் அதற்கு பவுல் மிகு பெஸ்துவே எனக்கு பித்து பிடிக்கவில்லை நான் உண்மையோடும் அறிவு தெளிவோடும் பேசுகிறேன் அரசர் இவற்றை அறிவிப்பார் ஆகவே நான் துணிவோடு அவர் முன் பேசுகின்றேன் இவற்றில் எதுவும் அவரது கவனத்தில் படாமல் இருந்திருக்கும் என்று நான் நம்பவில்லை ஏனெனில் இவை ஏதோ ஒரு மூலையில் நடந்தவை அல்ல அகிரிப்பா அரசே இறைவாக்கினர் கூறியவற்றை நம்புகிறீரா நீர் நம்புகிறீர் என்பது எனக்கு தெரியும் என்றார் அகிரிப்பா பவுலை நோக்கி இவ்வளவு குறுகிய காலத்துக்குள் என்னை கிறிஸ்தவனாக்கி விடலாம் என நம்புகிறீரா என்றார் அதற்கு பவுல் குறுகிய காலத்திலா இருந்தாலும் சரி நெடுங்காலத்திலா இருந்தாலும் சரி நீர் மட்டுமல்ல இன்று நான் கூறுவதை கேட்கிற அனைவரும் என்னை போலாக வேண்டும் ஆனால் இந்த விலங்குகள் மட்டும் உங்களுக்கு வேண்டாம் இதுவே கடவுளிடம் எனது வேண்டுகோள் வேண்டுதல் என்றார் பின்பு அரசரும் ஆளுநரும் பெர்ணிக்கியும் அவர்களோடு அமர்ந்திருந்தவர்களும் எழுந்தார்கள் அவர்கள் அங்கிருந்து சென்றபோது இவர் மரண தண்டனைக்கோ சிறை தண்டனைக்கோ உரிய குற்றம் எதையும் செய்யவில்லையே என ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டார்கள் அகிரிப்பா பெஸ்துவிடம் இவர் சீசரே தம்மை விசாரிக்க வேண்டும் என்று கேட்டிராவிட்டால் இவரை விடுவித்திருக்கலாம் என்று கூறினார் ஆண்டவரின் அருள்வாக்கு